வணக்கம். நம்ம வந்து பெரியாழ்வார் திருமொழியில ஒரு எட்டு பாட்டு பார்த்திருக்கோம் இது வரைக்கும். பன்னெண்டு பாட்டு மொத்தம் அதுல. அதுக்கு அடுத்ததுல இருந்து வந்து முதல் பத்து இரண்டாம் திருமொழி வந்துரும். முதல் திருமொழியில பன்னெண்டு பாடல்கள் இருக்கு. பல்லாண்டு அப்படின்னு வாழ்த்தி பாடக்கூடிய அந்த மரபை சொல்லக்கூடிய பாடல்கள்ல எட்டு பார்த்திருக்கோம். இன்னும் அடுத்து வந்து ஒரு நான்கு பாடல்களை இன்னைக்கு வகுப்புல பார்த்துருவோம். ஒன்பதாவது பாடல் பல்லாண்டு கூறுதுமே. அதேதான், இறைவன் திருமாலுக்கும் திருமகளுக்கும் அந்த அடியவர்களுக்கும் பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு வரக்கூடிய பாடல் தான் இது. உடுத்து களைந்த நின் பீதக ஆடை உடுத்து கலத்தது உண்டு, தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடும் இத்தொண்டர்களும், விடுத்த விசை கருமம் திருத்தி திருவோணத் திருவிழவில் படுத்த பைநாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. இது வந்து இறைவன் சூடி கழற்றிய ஆடைகளையும் மாலைகளையும் அவன் உண்ட உணவினையும் உண்ணுதல் அப்படிங்கிறது அடியவர்களுக்கு மிக மிக இனிமை பயக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறத இந்த முதல் நாலு வரியில சொல்றாரு. உடுத்து களைந்த நின் பீதக ஆடை. பீதகம் அப்படின்னாலே பீதகம் அப்படின்னாலே பட்டு, மஞ்சள் பட்டுக்குதான் பீதகம்னு பேர். பீதகம்னா அது மஞ்சள் பட்டை குறிக்கக்கூடியது. அப்புறமா செம்பட்டு அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா பட்டு இங்க வந்து நீ உடுத்து களைந்து போட்ட அந்த பீதகத்தை எடுத்து நாங்கள் அணிந்து கொள்வது, அந்த பட்டாடையை எடுத்து நாங்கள் அணிந்து கொள்வது என்பது எங்களுக்கு மிக விருப்பமான ஒன்று. அது வந்து அது சாதாரணமாக இருந்தாலும் அது எங்களுக்கு பீதம் போலதான், அது பட்டு போலதான் எங்களுக்கு. ஆஹ் நீ ஒரு சாதாரண ஒரு இந்த பருத்தியால் ஆடை அணியை அணிந்து கொண்டிருந்தால் கூட அது எங்களுக்கு பட்டாடை போலதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பொருளையும் இங்க கொடுக்குறாங்க. உடுத்து களைந்த நின் பீதக ஆடை உடுத்து கலத்தது உண்டு. களைந்த நின் பீதக ஆடை உடுத்து கமா கலத்தது உண்டு. நீ என்ன உண்கிறாயோ அந்த உண் உண்பதில் இருக்கிற மீதியை நாங்கள் உண்போம். அதுதான் எங்களுக்கு பிரசாதம். நீ உண்டதனுடைய மீதியை நாங்கள் உண்போம். கலத்தது உண்டு. தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடும் இத்தொண்டர்களும். நீ உன்னுடைய கழுத்தில் அணிந்திருந்த துழாய் மலர் மாலைகளை எடுத்து நாங்கள் எங்களுடைய தலையிலும் கழுத்திலும் சூடிக்கொள்வோம். அந்த அளவிற்கு நீ பயன்படுத்திய எல்லாமே எங்களுக்கு புண்ணியம் தருபவையாக நாங்கள் எண்ணுகின்றோம். அந்த அளவிற்கு நாங்கள் உங்களுடைய அடியவர்கள், இத்தொண்டர்களும் தொண்டர்களாகிய நாங்கள் இதைத்தான் செய்கிறோம். விடுத்த திசை கருமம் திருத்தி திருவோண திருவிழவில் படுத்த பை நாகனை பள்ளி கொண்டானுக்கு. பை நாகனை அழகான ஆதிசேடனாகிய பாம்பின் மேல் பள்ளி கொண்டிருப்பா கொண்டிருக்கிறாயே, அந்த அழகிற்கு நாங்கள் என்ன தீங்கு வருமோ என்று சொல்லி, அதாவது ஒரு திருஷ்டி கழிக்கிறது போல என்று அச்சம் கொண்டு நீ அவதரித்த திருவோண திருவிழ் திருநல்லாளில் ஆஹ் அது ஒரு அவதாரம் வந்து திருவோண திருவிழால வருது. அதனால வந்து அந்த வாமன அவதாரத்தை தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் அதுதானே ஓணம் பண்டிகை வந்து ஓணம் தானே வருது இல்லையா? வாமனன் அந்த ஒரு நாள் தானே வருவார் இல்லையா? வாமன அவதாரத்துக்கு வந்து முன் பின்னெல்லாம் கிடையாது. இப்ப சில அவதாரம் வந்து தொடர்ந்து ஒரு பிறவி எடுத்து முடியும். அஹ் சில அவதாரங்களுக்கு அப்படி எதுவும் கிடையாது. அது வந்து ஒரு ஒரே ஒரு சடக்குன்னு தோன்றி மறைந்து போகக்கூடிய அவதாரங்களும் பத்து அவதாரங்களுக்குள்ள இருக்கு. லைக் கூர்ம அவதாரம், வராக அவதாரம், இதெல்லாமே வந்து ஒரு ஒரு வழியா பிறந்து வளர்ந்து வாழ்ந்து அப்படி எதுவும் கிடையாது. அப்படி பார்த்தா ரெண்டு தான், ராமாவதாரத்துக்கும் கிருஷ்ண அவதாரத்துக்கும் மட்டும்தான் அப்படி கதைகள். பரசுராமரும் நடுவுல இல்லாம போயிடுவாரு இல்லையா? வளர்ந்து அவரு அவருடைய நடுவு பீரியட்ல தான் நம்ம அந்த கதைகளை படிக்க ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அவரும் ராமாவதாரம் வரும்போது அது ஃபேட் ஆயிடும் அந்த இதுல. ராமாவதாரத்துக்குள்ளேயே பரசுராம அவதாரமும் வரும். பரசுராமரை வந்து ராமர் சந்திப்பதாக ஒரு இடம் வந்து ராமாயணத்துல இருக்கும். அது போல எல்லா அவதாரங்களும் அப்படி இல்லை, ஒரு சில அவதாரங்கள் அப்படி இருக்கிறத நம்ம விஷ்ணுவனுடைய அவதாரங்கள்ல பார்க்க முடியும். அப்போ இங்க திருவோண திருவிழாவில் நீ உன்னுடைய அவதாரத்தை எடுத்தாய். அப்படிப்பட்ட விடுத்த விசை கருமம் திருத்தி, எந்த செயலை செய்ய வேண்டும் என்று அஹ் வந்தாயோ அந்த செயல் முடிந்த திருப்தியிலே நீ ஆதிசேடனாகிய இந்த பாம்பின் மேல் பள்ளி கொண்டிருக்கிறாய். திருவோண திருவிழாவில் அவதரித்து இந்த பாம்பின் மேல் பள்ளி கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட உனக்கு நாங்கள் அடியவர்களாகிய நாங்கள் பல்லாண்டு கூறுகிறோம் அப்படின்னு சொல்லி அஹ் பெரியாழ்வார் இங்க திருமாலை வாழ்த்துகிறார். சரி, அடுத்த பாட்டலும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு பாட்டு தான். என்னாள் எம்பெருமான் உன் தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது தான். செந்நாள் தோற்றி திருமதுரையில் சிலை குனித்து ஐந்தலைய பைனாக தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. இதுல வர்றது கிருஷ்ணாவதாரத்தினுடைய செய்திகள். என்னால் எம்பெருமான் உன் தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட, என்றைக்கு நாங்கள் உங்களுடைய அடிமைதான் என்று எழு எழுத்திலே எழுதி எழுதப்பட்டோமோ, அதாவது பிறந்தது போதே நாங்க உங்களுக்கு அடிமைதான் என்று எழுதப்பட்டதோ அந்த நாளில் இருந்தே நாங்கள் வந்து ஆஹ் என்னால் எம்பெருமான் உன் தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே, என்றைக்கு எழுதப்பட்டதோ அந்த நாளிலேயே அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்ததுதான். எங்களுடைய வம்சமே, அடிக்குடில் என்றால் எங்களுடைய வம்சங்களே, முன்னாடி இருந்தது பின்னாடி இருந்த எல்லா வம்சங்களுமே வீடு பேற்றை அடைந்து நாங்கள் உய்வடைந்து விட்டோம். வீடு பெற்று வீடு பெற்று உய்ந்தது கான், எங்களுடைய வீடு பேற்றையே நாங்கள் அடைந்து விட்டது போல மகிழ்ச்சியை உன்னை சரணடைந்து விட்டாலே போதும், எங்களுக்கு நேரா முக்தி தான், அதுக்கு மேல வந்து நமக்கு வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறார். தென்னாள் தோற்றி திருமதுரையில் சிலை குனித்து ஐந்தலைய பைனாக தலை பாய்ந்தவனை. இது ரெண்டுமே வந்து ஆஹ் கிருஷ்ணாவதாரத்தினுடைய செய்திகள். தென்னாள் தோன்றி, சென்னாள்னா இங்க ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்துல தோன்றி, அதான் வந்து கண்ணனுடைய அவதாரம் ரோகிணி நட்சத்திரம் தான் வருது இல்லையா? அதனால ரோகிணியில பிறந்தா மாமாக்கு ஆகாது அப்படின்வாங்க. ஏன்னா அந்த கம்சனுடைய மக தங்கையினுடைய மகளாகிய அவன் வந்து ரோகிணி நட்சத்திரத்தை தான் அவதரிக்கிறான் கண்ணன். அதனால வந்து ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தா மாமாக்கு ஆகாது அப்படின்னு சொல்ற வழக்கம் வந்து வழக்கமா உண்டு. அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா கூட அப்படி சொல்லுவாங்க. சென்னாள் தோற்றி, இங்க ரோகிணி நட்சத்திரத்தை சென்னாள் அப்படின்னு குறிக்கிறாரு. சிவந்த நட்சத்திரம் போல இருக்குது. சென்னாள் தோற்றி திருமதுரையில், இங்க வடமதுரை, கம்சன் வாழ்ந்த அந்த வடமதுரையில் சிலை குனித்து அவனுடைய வில்லை ஒடை ஒடித்து ஐந்தலைய பைனாக தலை பாய்ந்தவன், ஐந்து தலைகளை உடைய காளிங்கன், அந்த யமுனை நதியில வந்து எல்லாரையும் துன்புறுத்தி கொண்டிருந்த காளியன் என்ற பாம்பின் தலையின் மேல் ஏறி நின்று நடனமாடி இந்த பாம்பை அடக்கியவனே, இந்த இப்படிப்பட்ட திருவிளையாடல் செய்தவனாகிய உன்னை பல்லாண்டு கூறுவோம், உன்னை நாங்கள் வாழ்த்தி பாடுகிறோம் அப்படின்னு சொல்லி முதல்ல சொன்னது வாமன அவதாரத்தினுடைய செய்தி. இதுல வந்து கிருஷ்ணாவதாரத்தினுடைய செய்தியை சொல்கிறார். என்னால் எம்பெருமான் உன் தனக்கு அடியோம் என்று இழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு பெற்று உய்ந்தது கான். செந்நாள் தோற்றி திருமதுரையில் சிலை குனித்து ஐந்தலைய பைனாக தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. கோவில்ல பாடுற மாதிரியே பாடியாச்சு. சரி, அடுத்த ரெண்டு பாட்டு ரொம்ப அழகான பாட்டு, முக்கியமான பாட்டும் கூட, நிறைய தகவல்கள் இருக்கக்கூடிய அஹ் பாடல். இப்போ வந்து நம்ம கம்பருடைய பாடல்கள்ல பார்க்கலாம். கம்பருடைய வந்து சடையப்ப வள்ளலை வாழ்த்தி அவர் பாடியிருக்கிறார் இல்லையா? அவரை ஆதரித்த சடையப்ப வள்ளலை வாழ்த்தி ஆயிரம் பாட்டுக்கு ஒரு பாட்டு சடையப்ப வள்ளலுடைய பெயரை குறிப்பிட்டு வரும். அதே போல இப்ப நம்ம நாலடியார் படிச்சோம். நாலடியார்ல வந்து முத்தரையர்களை பற்றி மூன்று இடங்கள்ல வருது. ஒரு அதாவது எப்படி இருந்தாலும் முத்தரையர்களை போல ப விருந்தோம்பல் செய்ய முடியாது அப்படிங்கிறது மாதிரி இரண்டு குறிப்புகளுடைய பாடல்கள் நாலடியார்ல வந்ததை நம்ம பார்த்தோம். அப்போ தங்களை யார் வந்து ஆதரிக்கிறார்களோ அவர்களை எப்படியாவது அந்த பாடல்கள்ல நிலை பெற நிற்க வைத்து அவர்களுக்கு வாழ்வாங்க ஒரு வாழ்வை கொடுத்து விடக்கூடிய தன்மை வந்து இந்த பாடல் எழுதக்கூடிய அவங்களுக்கு கவிகளுக்கு இருக்கிறது. அப்ப அடுத்த ரெண்டு பாட்டுல வந்து அவரு செல்வ நம்பியை குறிப்பிடுறார் பெரியாழ்வார். செல்வ நம்பி ஆஹ் வந்து திருக்கோட்டியூரில் வாழ்ந்தவர். திருக்கோட்டியூர் நம்பின்னு ஒருத்தர் உண்டு. அவர் தான் ராமானுஜர் நடையா நடந்தவர். தனக்கு உபதேசம் செய்யும்படியாக பதினெட்டு முறை நடந்தார் ராமானுஜர். அதெல்லாம் அந்த கதையெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அஹ் பதினெட்டு முறை திருக்கோட்டியூர் நம்பியை கா கண்டு தீட்சை பெறுவதற்காக ராமானுஜர் நடையாக நடந்தார் அப்படின்னு கதைகள் இருக்கு. அந்த திருக்கோட்டியூர்ல வாழ்ந்தவர் செல்வ நம்பி. ஆனா அந்த திருக்கோட்டியூர் நம்பி வேற, செல்வ நம்பி வேற. செல்வ நம்பிக்கு கதைகள்லாம் இருக்கு. சில ஊர்கள்ல ஒரு இதுல வரதராஜ பெருமாள் கோவில்ல வந்து அவருக்கு சிலையும் இருக்குது. அது அந்த சிலையை அதை எடுத்து நான் அப்புறமா நம்மளுடைய வாட்ஸ்அப் இதுல கொடுக்குறேன். அவர் வந்து இந்த செல்வ நம்பி வந்து ஆவணி பூசத்தில் பிறந்தவர். திருக்கோட்டியூர்ல வாழ்ந்தவர் செல்வ நம்பி. ஆவணி மாதம் பூச நட்சத்திரத்தில் அவதரித்தவர், அதை பிறந்தவர் அப்படிங்கிறது கதை.
இவர் வந்து ஆஹ் திருக்கோட்டியூர்ல போகும்போது அவரை ஆதரித்தவர், பெரியாழ்வார் திருக்கோட்டியூர் போகும்போது அவரை ஆதரித்தவர் செல்வ நம்பி தான். அந்த செல்வ நம்பி வந்து பாண்டிய நாட் பாண்டிய மன்னனாகிய வல்லபதேவனுடைய அரசியல் குருவாகவும் அவருடைய அவையில ஒரு இதுவாக புரோகிதர் போலவும் இருக்கிறார் செல்வ நம்பி. வல்லபனுடைய வல்லபதேவனுடைய பாண்டிய மன்னன் வல்லபதேவனுடைய அவையை அலங்கரிப்பவர் செல்வ நம்பி. அவரிட வந்து அவர்கிட்ட தான் நம்ம முன்னாடி ஒரு கதை பார்த்தோம் இல்லையா? அவன் தான் அந்த பாண்டியன் வல்லபதேவன் தான் மறுமைக்கு வழி எது அப்படின்னு கே கேட்டு அந்த விடை தெரியாத போது திருக்கோட்டியூர் செல்வநம்பி வந்து பெரியாழ்வாரை தான் அனுப்புறார். அனுப்பி நீங்க போய் விட சொல்லிட்டு வாங்க அப்படின்னும் போது அந்த கிழியை அறுத்து கொண்டு வந்தார் அப்படிங்கிற கதையை நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா? சோ அது வந்து இவரை பெரியாழ்வாரை அனுப்பியது இந்த செல்வ நம்பி தான். இவருடைய செல்வ நம்பியினுடைய தாய் பிறந்த ஊர் வந்து பெருங்கருணை அப்படின்னு ஒரு இடம். அழகா இருக்குல்ல, ஊர் பேரே ரொம்ப அழகா இருக்கு, பெருங்கருணை அது ஊர் பேரு. அங்க வந்து வரதராஜ பெருமாள் கோவில் ஒண்ணு இருக்கு. அதை கட்டி கொடுத்தவன் வந்து இந்த பாண்டிய மன்னன் வல்லவன் தான் அப்படிங்கிற அஹ் கதைகள் இருக்கு. சுஜாதா தேசிகன் அப்படிங்கிற ஒரு பிளாகர் இருக்காரு. அவர் வந்து முழுக்கவே வைணவ விஷயங்களை தான் எழுதுவார். அஹ் அவர் அவருடைய இதுல இருந்து தான் நான் இந்த தகவல்கள்லாம் எடுத்தேன். இங்க இந்த பாடல்ல அவர் வந்து அணிக்கோட்டியார் ஆஹ் செல்வநம்பியை பற்றி பெரியாழ்வார் பாடுகிறார். இது ரொம்ப வந்து அதாவது தன்னை தன்னை வாழ்வித்த, தனக்கு அடைக்கலம் கொடுத்த அல்லது தனக்கு தன்னை ஆதரித்த செல்வ நம்பியை, செல்வ நம்பி யாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இவ்வளவு காலம் கழித்தும் செல்வ நம்பியினுடைய பெயர் நிற்கும்படியாக பெரியாழ்வார் இந்த பாடல்கள்ல அவரை பதிவு செய்து விட்டுட்டு போயிருக்கிறார். அல்வழக்கு ஒன்றும் இல்லா அணிக்கோட்டியர் அணிக்கோட்டியர்கோன் அபிமான துங்கன் செல்வனை போல திருமாலே நானும் உனக்கு பழ அடியேன். நல்வகையால் நமோ நாராயணா என்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. பவித்திரனே அழகா இருக்குல்ல, பவித்திரன் தூய்மையானவன், தூய்மையான பல்வகையாலும் பவித்திரனே, எப்படி இருந்தாலும் உனக்கு நீ எல்லா வகையிலும் நீ தூய்மையானவன். அல்வழக்கு ஒன்றும் இல்லா, அல்வழக்குன்னா அநீதிகள் எதுவுமே நடக்காது, அநீதிகளாக இருக்கக்கூடிய, அநீதிகள் என்று சொல்லப்படக்கூடிய எதுவுமே இல்லாத திருக்கோட்டியூர், திருக்கோஷ்டியூர் ஆகிய அந்த ஊர் எந்த விதமான மனித பாவங்களுக்கும் உட்படாதது. இந்த இந்த ஊர்ல இருக்கிற எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். அதுல வந்து அல்வழக்கு அநீதிகள் என்று எதுவுமே கிடையாது. அல்வழக்கு ஒன்றுமில்லா அணிக்கோட்டியர் கோன். அணிக்கோட்டியர் கோன்னா அழகு மிகுந்த திருக்கோஷ்டியூரினுள் வாழக்கூடிய அபிமான துங்கன். அபிமான துங்கன் தான் இந்த செல்வ நம்பியை குறிக்கிறது. அபிமான துங்கன் செல்வனை போல, அபிமான துங்கனாகிய உன்மேல் அபிமானம் கொண்டிருப்பவனாகிய திருக்கோட்டியூர் செல்வ நம்பியை போல நானும் உனக்கு பழ அடியேன் தான். அவர் எப்படி உன்மேல் பரிவும் பாசமும் பற்றும் கொண்டிருக்கிறாரோ அதே போல நானும் திருக்கோட்டியூர் நம்பி செல்வ நம்பிக்கை, திருக்கோட்டியூர் நம்பி இல்ல, திருக்கோட்டியூர் செல்வ நம்பிக்கை திருமால் மேல் எந்த அளவுக்கு பற்று இருக்கிறதோ அதே அளவுக்கு எனக்கும் பற்று உண்டு. செல்வனை போல் திருமாலே நானும் உனக்கு பழ அடியேன். நான் ரொம்ப பழைய அடியவன் தான், ரொம்ப வருடங்களாகவே நானும் உனக்கு அடிமை பூண்டுதான் இருக்கிறேன். நல்வகையாலே நமோ நாராயணா என்று நாமம் பல பரவி.
நானும் வந்து எனக்கு நன்மை உண்டாகும்படியாக உன்னை நான் பல்வேறு நாமங்களை உன்னை வாழ்த்தி பாடி நான் பல்லாண்டு பல்வகையாலும் பவித்திரனே, தூய்மையானவனே உன்னை பல்வகையாலும் பாடி பல்லாண்டு வாழ்த்துதும் என்று உன்னை நான் வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க வந்து வில்லிபுத்தூர், வில்லிபுத்தூரார் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஒரு குறிப்பு படிச்சேன். அஹ் வில்லிபுத்தூர்ல தான் பிறந்தார் இல்லையா, ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் பெரியாழ்வாருடையது. அதுக்கு வந்து வில்லிபுற்றூர் அப்படிங்கிற பேரும் உண்டாம். வில்லிபுற்றூர், அந்த புற்றுலதான் அங்க இருந்த ஒரு புற்றுல வடபத்திரசாயி அந்த பெருமாளுடைய சிலை கிடைக்குது. அதை தான் எடுத்து அவர்கள் வந்து அஹ் வில்லி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அந்த புற்றிலிருந்து எடுத்து, இப்படியும் அந்த ஊருக்கு இப்படியும் பேரு, ஒரு புற்றிலிருந்து வில்லி என்பவர் அந்த பெருமாளுடைய சிலையை எடுக்கிறார். ஒரு வடபத்திரசாயினுடைய சிலை கிடைக்கிறது. அதை எடுத்து அந்த கோவில்ல நிர்மாணிச்சு அவர்கள் அதை வந்து வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அதனால அதுக்கு வில்லிபுற்றூர் அப்படிங்கிற பேரும் இருக்கு. அந்த பெருமாளுக்கு, அங்க இருக்கிற பெருமாளுக்கு பேர் வடபத்திரசாயி, அழகா இருக்கு பேரு. அதுக்கு ஸ்ரீ தன் ஸ்ரீ தன்வி நவ்யபுரம் அப்படின்னு பேர் இருக்கு. வில்லிபுத்தூருக்கு, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஸ்ரீ தன்வி நவ்யபுரம் அப்படிங்கிற வடமொழி பெயரும் அதற்கு வழங்கப்படுகிறது. இதெல்லாம் ஒரு தகவல், எக்ஸ்ட்ரா தகவல் நம்ம தெரிஞ்சுக்கலாம், நல்லதுதான். வில்லிகண்டார், வில்லிகண்டார் என்பவர்களில் மூத்தவனான வில்லி என்பவனால் ஏற்படுத்தப்பட்ட நகரம் அது. அதனால அதை ஸ்தாபிச்சவர், இந்த வில்லிபுத்தூரரை ஸ்தாபிச்சவர் வில்லிகண்டார் அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலி. அந்த குடும்பத்திலிருந்து தோன்றிய மூத்தவராகிய வில்லி என்பவரால் அது நிர்ணயிக்கப்பட்டது. அந்த நகரம் நிர்ணயிக்க நிர்மாணம் செய்யப்பட்டது. அதனால அதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு பேர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு தகவல்கள். சரி, அடுத்தது வந்து அதான் இந்த அடுத்த பாட்டுல வில்லிபுத்தூர் வருது, அதனாலதான் இந்த கதையெல்லாம் சொன்னேன். ஆஹ் பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கம் எனும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஷ்ணு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டு என்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாய என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டி. பல்லாண்டு என்று பவித்திரனை பரமேட்டியை, பரமேட்டினா இங்க வந்து பரமபதத்தில் எழுந்திருப்ப எழுந்திருப்பவனாகிய, வைகுண்டத்தில் எழுந்தருளிருப்பவனாகிய ஆஹ் நாராயணனை பல்லாண்டு என்று பாடி விஷ்ணு சித்தன் எப்படி வணங்கினானோ அதே போல வணங்கி, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பதிகம் முடியும் பொழுது பாடினால் என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற பாடல்கள் தான் இருக்கும். பெரும்பாலும் பதிகம் முடிகிற பாட்டு வந்து இதை படித்தவர்கள் என்ன பயனை அடைவார்கள், இதை படித்தால் உங்களுக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான பாடல்கள் தான் இருக்கும். இந்த பாட்டும் அதே மாதிரியான ஒரு பாட்டு தான். வில் ஆண்டான் தன்னை, வில்லை ஆண்டவனான் ஆண்டவன். அதாவது இது ரொம்ப அழகா இருக்கின்றது. சாரங் சாரங்கம் அப்படின்னாலே வில்லுக்கு தான், அது பொதுவான பேர் தான். சாரங்கம்னா அது வில்லு தான் குறிக்கும். ஆனால் இங்க விஷ்ணுவனுடைய கையில் இருக்கக்கூடிய வில்லுக்கு சாரங்கம் அப்படிங்கிற பெயர் இருக்கிறதுனால சிறப்பாக அது விஷ்ணுவனுடைய வில்லை தான் குறிப்பதாக ஆயிற்று. சாரங்கம்ங்கிறது பொது பெயர். ஆனால் சாரங்கம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து குறிப்பாக விஷ்ணுவனுடைய கையில் இருக்கக்கூடிய வில்லை தான் அது குறிக்கும். வில் ஆண்டான் தன்னை, அந்த வில்லை அவன் ஆட்சி புரிகிறான்.
எதுக்கு அவன் வில்லை ஆட்சி புரிகிறான் அப்படின்னா, வில்லு வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு, பிரதிவாதி பயங்கரம் கொடுக்குறாரு இந்த விளக்கத்தை. அந்த வில்லு வந்து எதிரிகள் எங்க எங்க அப்படின்னு கேட்குமா. வில்லு கையில வச்சிருக்கான் இல்லையா, வில்லு எங்க எங்க அவங்கள அழிக்கணும், நானு இப்பவே நான் வந்து அவங்கள அழிச்சிடுறேன் அப்படின்னு வந்து அப்படியே வில்லு துடிக்குமா. ஆனால் அதை இவன் அடக்கி அடக்கி இல்ல இல்ல நான் அம்பு எய்தும் போது நீ அவர்களை கொன்றால் போதும், அதனால் நீ அடக்கமாக இரு என்று சொல்லி வில்லை ஆளுகின்றான். ஆளுதல்னா அடக்கி அமர்ந்திருத்தல் இல்லையா. வில் ஆண்டான் தன்னை, அந்த வில்லை ஆட்சி செய்பவனை வில்லிபுத்தூர் விஷ்ணு சித்தன் விரும்பிய சொல். அந்த வில்லிபுத்தூரில் இருக்க வாழ்பவனாகிய விஷ்ணு சித்தன். அந்த வில்லிபுத்தூர் தான் எப்படி வந்ததுங்கிற கதைகள் தான் நம்ம பார்த்தோம். வில்லி கண்டார் அந்த குடும்பத்தினவர் உண்டாக்கியது. வடபத்திரசாயி எங்க புற்றில கிடைக்கிறான் அந்த கதைகள். சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டு என்று நவின்று உரைப்பர். பல ஆண்டுகளாக பல்லாண்டு என்று சொல்லி பரிவோடு யாரெல்லாம் இதை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு நமோ நாராயணாய என்று சொல்லி யார் இதை பாடி வழங்குகிறார்களோ அவர்களுக்கு பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. அவர்கள் எப்பொழுதுமே நாராயணனுடைய அன்புக்கு பாத்திரமாக இருந்து அவனை வழிபட்டு உய்ந்து மகிழ்வார்கள் அப்படிங்கிறதுதான் இந்த பன்னெண்டு பாட்டினுடைய பொருள். அடுத்தது போயிடலாமா நம்ம? அடுத்தது கண்ணன் பிறக்கிறத பாத்துருவோமா? ரெடி, இது பிரசன்டேஷன் ரெடியா இருந்தா நம்ம அடுத்த நாலு பாட்டு பாத்துடலாம். போயிடலாமா நித்யா?
ஆ.